சவுக்கு சங்கரை நீதிமன்றத்திலிருந்து காவல் வேனுக்கு கொண்டு செல்லும் போது அவர் சில கோஷங்களை எழுப்பிக்கிட்டே போனார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, பொய் வழக்கு போடுறதுல செலுத்தின கவனத்தை கள்ளச்சாராயத்தின் மீது செலுத்தியிருந்தா இன்னைக்கு 52 உயிர் போயிருக்காது, இன்னும் எத்தனை உயிர் போக போதோ. திமுகவோட அரசியல் எதிரிகளை பழிவாங்கிறதுக்கு மட்டுமே காவல்துறையை பயன்படுத்துகிறாங்க. காவல்துறையை முறையாக பயன்படுத்தாமல் கள்ளச்சாராயத்தை மக்களுக்கு கொடுத்து 52 பேர் உயிரிழந்ததுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும், இந்த கையாலாகாத தனத்திற்காக அவர் வருத்தப்பட வேண்டும் அப்படின்னு கடுமையான கோஷங்களை எழுப்பினார். சவுக்கு சங்கரோட இந்த கோஷத்திற்கு ஆதரவாக நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா கடந்த 3 வருஷமா கள்ளச்சாராயம், போதைப் பொருள் போன்ற விஷயங்கள்ல திமுக அரசு தீவிர நடவடிக்கை எடுக்கல. அதனோட விளைவு தான் இன்னைக்கு 52 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதற்கு முழு முதற் காரணம் திமுக அரசு தான். போதைப் பொருள் சாப்பிட்டு உயிரிழந்தவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து என்ன பயன்? இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை பரவலாக நாம பார்க்க முடியுது. ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவர்களோட பேட்டியை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.